Tamil தேசிய கூட்டமைப்பின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் நடராஜா ரவிராஜ் கொலை வழக்கின் முறைப்பாட்டாளர்கள் தரப்பு முதல் சாட்சியாளரான ஜனாதிபதி பாதுகாப்பு பிரிவின் முன்னாள் போலீஸ் கான்ஸ்டபிள் பிருத்விராஜ் மனம்பேரியிடம் கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் ஏழாவது நாளாகவும் சாட்சியப்பதிவு செய்யப்பட்டுள்ளது. விசேட ஜூரிகள் சபை முன்னிலையில் சாட்சிப்பதிவு இடம்பெறுகின்றமை குறிப்பிடத்தக்கதாகும்.
சாட்சியாளர் ஏற்கனவே வழங்கியிருந்த சாட்சியங்களுக்கும் தற்போது வழங்கியுள்ள சாட்சியங்களுக்கும் இடையே முரண்பாடுகள் காணப்படுவதாக பிரதிவாதிகள் தரப்பு சட்டத்தரணிகள் இன்று நீதிமன்றத்தின் கவனத்திற்கு கொண்டு வந்துள்ளனர். பிருத்திவிராஜ் மனம்பேரியிடம் முன்னெடுக்கப்பட்ட குறுக்கு கேள்விகள் நேற்று முடிவுக்கு கொண்டுவரப்பட்ட நிலையில் சட்டமா அதிபரின் விசாரணை இன்று மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டது. நடராஜா ரவிராஜின் படுகொலை தொடர்பிலான மேலதிக சாட்சி பதிவு நாளை வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கின் முறைப்பாட்டாளர் தரப்பு முதல் சாட்சியாளரான ஜனாதிபதி பாதுகாப்பு பிரிவின் முன்னாள் போலீஸ் கான்ஸ்டபிள் பிருத்திவிராஜ் மனம்பேரியை விசேட பாதுகாப்புடன் சிறைச்சாலையில் தடுத்து வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது.